மனிதம் எங்கள் மனிதம்.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். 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 காய்ச்சின பால் தரேன், கற்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பால் தரேன், கற்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தர, வெயிலிலே போக வேண்டாம். காய்ச்சின பால் தரேன், கற்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பால் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பால் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். காய்ச்சின பால் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கள்வனுக்கோ கள்வருண்டோ, கள்வனுக்கோ கள்ளருண்டோ, கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வனுக்கோ கள்ளருண்டோ, கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். கள்வனுக்கோ கள்ளருண்டோ, கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகம் உண்டு. கோவர்தனகிரியில் கோரமான மிருகம் உண்டு. கரடி புலிகள் கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. கரடி புலிகள் கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகம் உண்டு. கரடி புலிகள் கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே. பட்சமுள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டால், பட்சமுள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே, என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே. பட்சம் உள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். பாலரோடு வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு, பாலரோடு வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு. தேடிய நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன், தேடிய நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். பாலரோடு வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு, தேடிய நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே, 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 தடை சொல்லாதே நீயே, தடை சொல்லாதே நீயே.
நல்ல ஒரு பலத்த கரவொலி ஜோபிதா.
இல்ல, ஒரே மேடையில பாருங்க, பரதமும் ஆடுது குழந்தை, சிலம்பமும் பண்ணுது இந்த குழந்தை. ஒரு பெரிய பெரிய கரவொலி கொடுக்கலாம் அந்த குழந்தைக்கு. கமலஹாசனுக்கு அப்புறம் சகலகலா வல்லவி போல இருக்குது. யாருமா நீ? அம்மா குருவே.
நன்றி நன்றி நன்றி.
சூப்பர், நன்றி நன்றி.
ராமாபுரம் குறிஞ்சி நகர் தலைவர், ராமாபுரம் ஏரியா சபை தலைவர், ராமாபுரம் மனிதம் அறக்கட்டளை தலைவர்,
Claps, please.
சமூக சேவகர் திரு எஸ் ராஜா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வேண்டும் என்பது தேவை, எல்லோருக்கும் வேண்டும் என்பது சேவை என்ற கருத்தியலை தார்மீகமாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு ராமாபுரத்தில் உள்ள அனைத்து நலச்சங்கங்களும் ஒன்றிணைந்து உருவாக்கப்பட்டது தான் ராமாபுரம் சமூக நல கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பானது நகர்களில் ஏற்பட்ட இடர்களுக்காக மட்டும்.
பிறர் துன்பத்தை போக்கும் மனிதம், நல் இன்பத்தை காட்டும் மனிதம். பிறர் துன்பத்தை போக்கும் மனிதம், நல் இன்பத்தை காட்டும் மனிதம். என்றும் ஏழையின் பசியை போக்கிடவே கைகள் கோர்க்கும் மனிதம்.
மேலும் இதுவரை ராமாபுரம் சமூக நல கூட்டமைப்பிற்கும் மனிதம் தொண்டு அறக்கட்டளைக்கும் தொடர்ந்து நட்பு கரம் நீட்டி உதவி புரிந்த புரியும்
ஏழை கண்களில் ஆனந்தம், என்று பசியை தீர்க்கும் மனிதத்துக்கோ என்றும் என்றும் ஆனந்தம், என்றும் என்றும் ஆனந்தம்.
பெரியம்மா பச்சை கலர் ட்ரெஸ்.
மனிதம் எங்கள் மனிதம், உங்கள் இதயம் இந்த பூமியில் பிறந்த அனைவருமே சொந்தம் அல்லவா?
வழங்கப்பட்டது.
அதில் மனித தன்மை இருப்பவர்கள் தெய்வம் அல்லவா?
மனிதம் துவங்கப்பட்டு ஒரு மாதம் நிறைவு பெற்றது. இதை விழா போல் கொண்டாடி மதியம் ஒருவேளை சமபந்தி விருந்து உங்களை போன்ற அனைத்து நல்ல உள்ளங்களாலும் கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சுமார் 600 நபர்களுக்கு உணவு
மனிதம் எங்கள் மனிதம், உங்கள் இதயம் தொடு மனிதம்.
பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும்.
இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும். தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும். தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும். மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்க இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழ நிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும். நிக்காம முன்னேறு, கண்ணோரம் ஏன் கண்ணீரு. நிக்காம முன்னேறு, அன்பால நீ கை சேரு.
இப்போ ஒரு வருடம் முழுமையாக உணவை டெய்லி தினமும் உணவு கொடுத்தோம். பசி என்று வருபவர்களுக்கு தினமும் ஒரு வேளை உணவு வருடம் முழுவதும் இது பூர்த்தி ஆயிடுச்சு. இப்போது அரசு மேல்நிலை பள்ளியில் வரும் மாதம் முதல் தினமும் டியூஷன். இந்த நிறைய ஒரு இது என்னன்னாக்கா, இந்த அரசு பள்ளி மாணவர்கள் தான் வந்து படிக்காமல் சமூக சீர்கேடில் ஈடுபடுறாங்கன்ற ஒரு தவறான கண்ணோட்டம் இருக்கிறது. அதை முழுமையாக உடைத்தெறிய, ஏன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் போய் நம்ம டியூஷன் எடுக்க முடியாது. அதனால் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் அடுத்த மாதம் முதல் பள்ளி அந்த வகுப்புகள் முடிந்தவுடன் நல்ல திறமையான ஆசிரியர் வைத்து டியூஷன் சென்டர் நடத்த போகிறோம். அந்த டியூஷன் சென்டருக்கு வருடம் முழுவதும் எப்படி உணவு வழங்கணுமோ அதே மாதிரி வருடம் முழுவதும் அதற்குண்டான செலவை மனிதத்தின் அன்பு சகோதரர் திரு மூர்த்தி அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். அந்த மூர்த்தி அவர்கள் இவர்தான். அவங்களுடைய நிஜ கதையிலும் அவங்க வீர தமிழச்சி தான். கொஞ்சம் பேசினா அழுதுருவாங்க. ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஒரு தைரியம் இருக்கணும், தன்னிச்சையாக செயல்படுற துணிவு இருக்கணும். ஒரு இடத்துல ஒதுக்கப்படும் பொழுது இன்னொரு இடத்துல வீறு கொண்டு எழுந்து மற்றவர்களை அண்ணார்ந்து பார்க்க வைக்கணும். அது அத்தனையுமே என்னுடைய அருமை சகோதரியிடம் இருக்குது. அவங்க வாங்குகிற சம்பளத்தில்
தொண்டில் பயணிக்கும் நண்பர்கள் கூட்டம். எண்ணங்கள் அழகாக இருந்தால் எல்லாமே அழகாகும். எல்லோருக்கும் வேண்டும் என்ற மனம் இருந்தால் எல்லா நாட்களும் சிறப்பாக அமையும். தன்னலமற்று மனம் முழுவதும் தர்ம சிந்தனையுடன் வாழ்ந்திருந்தால் இத்தருணம் வாய்க்க பெற்று பெருமையுடன் அமர்ந்திருக்கும் பெரியோர்களை வணங்கி மகிழ்ச்சி அடைகிறேன். பசியறிந்து சோறு போடுவதில் தாயாகவும், வறுமையறிந்து வாரி கொடுப்பதில் வள்ளலாகவும், திறமையறிந்து சீர்தூக்கிவிடும் ஆசானாகவும் மக்கள் மனதில் வாழ்கிறவனுக்கு அழிவு என்பது கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொருவரின் மனதிலும் ஒவ்வொன்றாக பதிந்து விடுகிறான். என்னை பொறுத்தவரையில் நீங்கள் கடவுளாகவே பதிந்து விட்டீர்கள். எந்த ஒரு நல்ல செயலையும் தொடங்குவது மிக எளிது. அதை தடைகளின்றி தொடர்ந்து செயலாற்றுவதே மிகப்பெரிய சாதனை. ஆம், நீங்கள் அனைவருமே சாதனையாளர்கள் தான். மனிதம் தொண்டு அறக்கட்டளை நிறுவனங்கள், Ramapuram சமூக நல கூட்டமைப்பின் நிர்வாகிகள் மற்றும் நன்கொடையாளர்கள். சூழ்நிலை மாறும், மனிதர்களும் மாறுவார்கள். ஆனாலும் தெளிவான மனமும் உறுதியான கொள்கையும் கொண்ட உங்களால் தானே இங்கு பலரின் இதயம்.
மனிதன் தொண்டு அறக்கட்டளையின் கூடியிருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வேண்டும் என்பது தேவை, எல்லோருக்கும் வேண்டும் என்பது சேவை என்னும் பொன்மொழியை ஒவ்வொரு நாளும் உச்சரித்து 365 நாட்களும் ஏழை எளியோருக்கு உணவளிக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாருக்குள்ளே நல்ல நாடு இது எங்கள் பாரத நாடு என்று போக்கினார் பாட்டுக்கரு புலவன் பாரதி. பாரத சமுதாயம் வாழ்கவே வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே என்று போக்கினார். தாய் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமும் இல்லை. உண்மைதான். ஆனால் தாயை விட தாய்நாடு பெரிதல்லவா? பெற்ற தாயும் பிறந்த தாய் நாடும் நற்றவ மானினும் நனி சிறந்தனவே என்று பாடினார் மகாகவி பாரதி. என்ன வளமல்ல அந்த திருநாட்டில் ஏன் கையேந்த வேண்டும் அந்த வெளிநாட்டில் என்று பாடினார் கவிஞர் மருதகாசி. நியாயமான கேள்விதானே? நம் நாட்டில் இல்லாத இயற்கை வளமா? கட்டளையின் ஓராண்டு நிறைவு விழாவில் மனித நேயத்துடன் சேவைகள் என்னும் தொடங்கட்டும். ஓராண்டல்ல நூறாண்டு கடந்தாலும் மனித நிலைத்து நிற்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நந்தி வாகனா நாத யோக பிரிய ஜகடம் கிடதக ஜகடம் கிடதக தகதியுத திகுதை. நந்தி வாகனா நாத யோக பிரிய ஜகடம் கிடதகி ஜகடம் கிடதகி தக்க திக்குத்தை. ஜய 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 சசி ரவி பூஷண ரூபபயங்கர டமருக ஹஸ்த. ஜய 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 சசி ரவி பூஷண ரூபபயங்கர டமருக ஹஸ்த. தృతీయ.